Hi everyone. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தான் பார்க்க போகிறோம். ஸோ e booklet பற்றி நம்ம பல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தான் இந்த வீடியோ. ரொம்ப முக்கியமான விஷயம், சீட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த சீட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறது எப்படிங்கிறது காட்டியிருக்காங்க. அண்ட் இந்த e booklet முழுமையாக வந்து என்ன பார்க்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறத விட ஒரு பிரச்சனை இருக்குது. e booklet நிறைய இடத்துல பிரிண்ட் ஆகலை, என்ன பிரச்சனை எனக்கு தெரியல. இது வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறதா என்னன்னு தெரியல, ஏன்னா கவுன்சிலிங் வேறு நாளைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ப்ராப்ளம்ஸ் என்னென்னா, e புக்லெட்லேயே தெளிவாக இல்லைன்னா பசங்க எப்படி தெரிஞ்சுக்குவாங்கன்னு எனக்கு தெரியல. நிறைய விஷயங்கள் பார்ப்போம், கான்ட்ரவர்சியான பிரச்சனையும் இருக்குது அண்ட் நல்ல விஷயங்களும் இருக்குது இதில். ஸோ பார்க்கலாம். ஸோ இதில் e புக்லெட்டில் வந்து நீங்கள் எப்படி வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவே, அண்ட் எரர் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து லிஸ்ட் ஆஃப் காலேஜஸ் இருக்கும். அந்த காலேஜஸில் என்னென்னு பார்த்துக்கலாம். ஆல்ஃபபெட்டிக்கல் ஆர்டர் இருக்கும், யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட்ஸ் எது, கவர்மெண்ட் காலேஜஸ் எதுன்னு கரெக்டாக கொடுத்து வச்சுருப்பாங்க. கவுன்சிலிங் கோடோட கொடுத்து வச்சுருக்காங்க, அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கவர்மெண்ட் எய்டட் எது அதையும் கொடுத்து வச்சுருப்பாங்க, நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதை விட்டிங்க அடுத்தது அப்படின்னா லிஸ்ட் ஆஃப் பிரான்ச்சஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த பிரான்ச்சுக்கு ஒரு கோடு கொடுத்துருப்பாங்க. இது எதுக்கு தெரியுங்களா? நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது அந்த பிரான்ச் எழுதி அந்த பிரான்ச்சோட கோடும் போட்டிருப்பாங்க. அதான் பிரான்ச் கோடு ரொம்ப முக்கியம். பட் பிரான்ச் கோடுனால நீங்கள் கன்ஃபியூஸ் எல்லாம் ஆயிட வேண்டாம். ஸோ பிரான்ச் கோடெல்லாம் கொஞ்சம் போல பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்பலாம் அனலைஸ் எல்லாம் பண்ண வேண்டாம். இப்போது இது வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு காலேஜோட டேட்டா. இந்த காலேஜோட டேட்டாவில் கவுன்சிலிங் கோடு எப்போவுமே இங்கே கொடுத்துருப்பாங்க. எப்போவுமே இங்கே தான் 1106 ஜெயா இன்ஜினியரிங் காலேஜ் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பிரின்சிபல் நேமு, அட்ரஸ்ஸு, நீங்கள் வந்து அட்ரஸ் கண்டுபிடிச்சிக்கலாம், ஃபோன் பேசிக்கலாம். பாருங்கள், ஃபோன் நம்பர் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு காலேஜோட முகவரி எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வித் இமெயில் ஐடியோட எல்லாமே, சரிங்களா? அடுத்தது ஆன்டி ரேகிங் சொல்லிட்டுலாம் இருக்குது. அடுத்தது பேங்க் அக்கௌண்ட் நம்பர் இருக்குது, எல்லாமே இருக்குது, சரிங்களா? மைனாரிட்டி காலேஜா இல்லை நான் மைனாரிட்டி காலேஜா, அட்டானமஸ் ஸ்டேட்டஸ் இருக்கா இல்லையா, சரிங்களா? அட்ரஸ் வந்து நியரஸ்ட் ரயில்வே ஸ்டேஷனாக இல்லையா, அதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. டிஸ்டன்ஸ் எவ்வளோ கிலோமீட்ரு அப்படின்னு சொல்கிறாங்க. பாய்ஸ் ஹாஸ்டல், கேர்ள்ஸ் ஹாஸ்டல், இதில் வந்து எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாய்ஸ் ஹாஸ்டல் வந்து பர்மனெண்ட், அதாவது பர்மனெண்ட் ரெண்டல், ரெண்டல் வந்து பர்மனெண்ட்டாக, அதாவது ஒரு வருஷத்துக்கான ஃபீஸா அப்படிங்கிற மாதிரி. டைப்ஸ் ஆஃப் மெஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா போத்து ரெண்டு பேர்த்துக்குமே இருக்குது. மெஸ்ஸு பில்லு எவ்வளோன்னு போட்டிருக்காங்க, ரூம் ரெண்ட் எவ்வளோன்னு போட்டிருக்காங்க, எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் இது பர் மந்த்துக்கு, ஒரு வருஷத்துக்கு தான் உங்ககிட்ட ஃபீஸ் வாங்க, இது பர் மந்த்துக்கு. காசு அண்ட் டெபாசிட்டு எதுவும் இல்லை, சரி. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் வந்து எஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. மினிமம் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வந்து 20,000, மேக்ஸிமம் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் 28,000, டிரான்ஸ்போர்ட் சார்ஜும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா சீட்டு வந்து பிரான்ச் கோடு, அப்ரூவ்டு இன்டேக் வந்து பார்த்திங்கன்னா 60 சீட்டில் 2023 60 சீட்டில் 30 சீட் கம்மி பண்ணியிருக்கேன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு சில கல்லூரியில் இது கொடுத்துருப்பாங்க இ புக்லெட்டில்.
சரிங்களா? எவ்வளோ சீட்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு, எவ்வளோ சீட் டிக்ரீஸ் ஆகிருக்குன்னு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி இது மாதிரி கொடுத்துருப்பாங்க பாக்ஸில். இங்கே இசி டிபார்ட்மெண்ட் 90 சீட்லேருந்து 60 சீட்டை கம்மி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் 60 சீட்லேருந்து 30 சீட்டை கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ இதையும் கொடுத்துருக்காங்க. என்பிஏ அக்ரிடேஷன் இருக்கான்னு கொடுத்து வச்சுருப்பாங்க. ஒரு காலேஜில் என்பிஏ அக்ரிடேஷனுங்கிறது ரொம்ப முக்கியம் ஒரு கோர்ஸுக்கு. அது இருக்கான்னு பாருங்கள். வேலிடாக எவ்வளோ வருஷம் வேலிடுன்னு போட்டிருப்பாங்க. ஸோ அந்த காலேஜ் ஸ்டார்ட் ஆன வருஷம் என்ன அப்படிங்கிறது வரைக்கும் நம்ம போட்டிருக்காங்க. அந்த இயர் ஆஃப் கோர்ஸ் வந்து எந்த வருஷத்தில் ஸ்டார்ட் பண்ணாங்க அதையும் போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஓகே. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் டெக்னாலஜின்னு நினைக்கிறேன். CS computer science from 30 to 60 to 30னா degrees பண்ணியிருக்காங்க. ஸோ சில கல்லூரிகளுக்கு டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க, சில கல்லூரிகளுக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது ஏன் அப்படின்னா நம்ம வேல்ராஜ் அவர்கள் சொல்கிற மாதிரி நல்ல கல்லூரிகளுக்கு மட்டும்தான் சீட் இன்க்ரீசஸ் கொடுத்துருக்குறாங்க அப்ரூவல். அதாவது சுமாரான கல்லூரிகளுக்கு கொடுக்கல அப்ரூவல். அதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. எல்லா விஷயங்களும் ஒரு கல்லூரியில் தெரிஞ்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து 240 சீட் வந்து இன்டேக் எடுத்திருக்கிறாங்க இந்த கல்லூரி. இது வந்து ஆர்எம்டி இன்ஜினியரிங். ஸோ இவங்களுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நல்ல காலேஜ் வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஐடியில் வந்து 60லேருந்து 120 இன்டேக் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே என்பிஏ அக்ரிடேஷன் இருக்கா அப்படின்னு கேட்டால் எஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 2026 முடி இருக்குன்னுலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ என்பிஏ அக்ரிடேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான அங்கீகாரம், சரிங்களா? அது இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அண்ட் அதே மாதிரி அவங்களுடைய fees structure, hostel fees structure கொடுத்துருக்காங்க. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் என்ன, டிரான்ஸ்போர்ட் ஃபீஸ் என்னன்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா ஹாஸ்டல் ஃபீஸ் பர் மந்த் தெரிஞ்சுக்கலாம், டிரான்ஸ்போர்ட் ஃபீ தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். தவிர காலேஜ் ஃபீ தெரிஞ்சுக்கூடிய காலேஜ் ஃபீஸ் நீங்கள் ஃபோன் பண்ணி தான் கேட்கணும், சரிங்களா? எவ்வளோன்ட்டு. ஓகே, இப்போது இதெல்லாம் ஓகே, இதெல்லாமே நல்லா கொடுத்து வச்சுருக்காங்க. சென்ட் பீட்டர்ஸ் எல்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க. இப்போது ஒரே ஒரு பிரச்சனை பாருங்கள், இதெல்லாமே நல்லா கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், 300 சீட்லேருந்து 540 சீட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க ராஜலட்சுமி இன்ஜினியரிங். இந்த மாதிரி பாருங்கள் எவ்வளோ இன்க்ரீஸ் பாருங்கள், 300 சீட்லேருந்து 540 சீட் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இசியில் 240 சீட்லேருந்து 360 சீட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஐடியில் 240 சீட்லேருந்து 300 சீட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஏடிஎஸ்ல 150 சீட்லேருந்து 300 சீட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. டிராஸ்டிக். இந்த தடவை நிறைய பேர்த்துக்கு சாய்ஸ் ஃபில்லிங்கில் ஏகப்பட்ட சீட்டு கிடைக்க போகுது, சீட்டு நிறைய இருக்குது அப்படிங்கிறது இந்த ஒரு காலேஜே உதாரணம், சரிங்களா? சரி, இதெல்லாம் ஓகே. இப்போ Vinci school of design and architecture என்னமோ இருக்குது. இதுக்கு பாருங்கள், எதுவுமே கொடுக்கல. இந்த மாதிரி பிரிண்டபிள் நான் பிரிண்டபிளாக இருக்குது, பிரிண்ட் ஆகலை. சில கல்லூரிகளுக்கு எதுவுமே பிரிண்ட் ஆகலைங்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது முக்கியமான கல்லூரிக்கே மிஸ் பண்ணிட்டாங்க. மிர்சிர்மால் இதை பற்றி நமக்கு டேட்டா இல்லை பாருங்கள். அது எப்படி பசங்க தெரிஞ்சுக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. போன வருஷத்தோடது பார்க்குறதா இல்லை என்னன்னு எனக்கு புரியல. ஸோ அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த வருஷம் பாருங்கள், நிறைய இல்லை. நான் இதுக்காண்டியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சேன் நிறையானோ, சரிங்களா? நிறையானா இதுவே இல்லை பாருங்கள், டேட்டாவே இல்லை. ஸோ அது ரொம்ப வருத்தமாக இருந்தது, சரிங்களா? ஸோ இது மாதிரி வந்து 3 தான் நான் எடுத்திருக்கிறேன். ஆனால் நிறையா காலேஜஸ்க்கு இந்த மாதிரி முகவரி இல்லாமல் பிரிண்ட் ஆகாமல் இருக்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதுதான் எரர்னு சொன்னேன். இதோட பிரச்சனை என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது, இதை நம்பி booklet நம்பி பார்க்குறோம் அப்படின்னா இ புக்லெட்னா என்ன? நம்ம ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எல்லாமே கொடுக்குறோம். ஹாஸ்டல் ஃபீஸ் இருக்குது, டிரான்ஸ்போர்ட் ஃபீஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் ஏன் காலேஜ் ஃபீஸ் மென்ஷன் பண்ண மாட்டாங்க? எனக்கு அதுதான் புரியல. காலேஜ் ஃபீஸ் மென்ஷன் பண்ணியிருக்கலாம் எனக்கு கேட்டிருந்தான். இவ்வளோ தான் நாங்கள் வாங்குவோம்னு ஒரு மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா கொஞ்சம் தில்லாக இருந்திருக்கும், ஈஸியாக இருந்திருக்கும், பசங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் எந்த காலேஜில் எவ்வளோ ஃபீஸுங்கிறது தெரிஞ்சிருக்கும். அப்ராக்சிமேட்டாவது போட்டிருக்கலாம். அது கொஞ்சம் கான்ட்ரவர்சியான ஒரு விஷயம். நானுமே கேட்கக்கூடாது, என்ன பண்ணுறது, கேட்க வைக்கிறாங்க அந்த மாதிரி ஒரு விஷயங்கள். அண்ட் ஏன் வந்து இ புக்லெட்டில் வந்து பிரிண்ட் ஆகலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. சில கல்லூரிகளோட டேட்டா பிரிண்ட் ஆகலை, என்ன மிஸ்டேக்ஸ், Error of mistakes தான், அண்ட் எரர் தான். அண்ட் வந்து அது கொஞ்சம் சரி பண்ணிக்கணும் அப்படின்னு. இதுக்கு மேலே சரி பண்ணலாம் முடியாது, இனி புதுசாலாம் இறக்க மாட்டாங்க. இது கொஞ்சம் மாணவர்களுக்கு வருத்தமாக இருக்குது. இது மாதிரி மெயின் கல்லூரிக்கே வந்து இல்லைங்கிறாங்க. அட்டானமஸ் கல்லூரி மெயின் கல்லூரிக்கே இல்லை, எந்த கல்லூரியும் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அதே மாதிரி கீழே எப்பயும் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் போட்டிருப்பாங்க, அதெல்லாம் எதுவுமே போடலை, ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து கீழே வந்து இவ்வளோ தான் வாங்கணும், என்பி அக்ரிடேஷன் இருந்த கோர்ஸுக்கு இவ்வளோ தான் வாங்கணும் அப்படிலாம் ப்ரீவியஸ் இயரில் போட்டிருந்தாங்க. இந்த வருஷம் எதுவுமே போடல. Just choice list rough sheet மட்டும் கொடுத்துட்டு விட்டாங்க. சாய்ஸ் லிஸ்ட்டு வந்து நீங்கள் மேக் பண்ணுறதுக்கு சாய்ஸ் லிஸ்ட் மேக் பண்ணுவீங்கள்ல, காலேஜ் கோடு பிரான்ச் நேமெல்லாம் மேக் பண்ணுவீங்கள்ல, ஸோ அதாவது நீங்கள் வந்து ரஃபாக எழுதி பார்க்குறக்கு ஒரு ஷீட் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான் தவிர வேறு எதுவுமே கிடையாது, சரிங்களா? அது ஒரு 2 ஷீட் கொடுத்துருக்காங்க, வேறு எதுவும் கிடையாது. பின்னாடியெல்லாம் அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சருக்கான நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் கொடுக்கல. கமிட்டி மெம்பர்ஸோட நம்பர்லாம் கொடுத்துருப்பாங்க, கொடுக்கல, ஏன்னு தெரியல. ரொம்ப வருத்தமாக இருக்குது. சில விஷயங்கள் அட்வான்டேஜாக இருக்குது. எவ்வளோ சீட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ சீட்டு டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்கலாம் கொடுத்துருது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஒரு சில கோர்ஸுகள்லாம் டிக்ரீஸ் பண்ணியிருந்தாங்க, அந்த பார்த்தோம் நம்ம இல்லைங்களா? ஸோ இ புக்கிட்ட பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப ரொம்ப வைட்டலாக இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சில விஷயங்கள் டிஸ்அட்வான்டேஜாக இருக்குது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கவுன்சிலிங் வேறு ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது, கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி இ புக்லெட்டை இப்படி தான் யூஸ் பண்ணணும். Thank you.